Hi students, welcome to Muppadai Training Academy. இன்றைக்கி நம்ம சோசியல் சயின்ஸில் அடுத்த அல்டிமேட் சீரியஸ் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ரைட், அப்போ ஆல்ரெடி ஒரு ரெண்டு மூணு சீரியஸ் வந்து அல்டிமேட்டில் சோசியல் சயின்ஸ் போயிருக்கிறோம். ஓகே, எல்லாமே நல்லா பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ தான் ஃபஸ்ட்டு அப்படின்னா இதுக்கு முன்னாடி இருக்க போட்ட வீடியோஸ் கூட பார்த்துருங்க, சரிங்களா? அதையும் பார்த்துட்டு வந்துருங்க. ஓகேங்களா? இதையும் நம்ம பார்க்கலாம். எப்பவும் போல் இன்றைக்கி நம்ம ஒரு புது இனிஷியேட்டிவ் ஒன்று எடுத்துருக்கிறோம். ஓகே, அது என்னன்னு நான் சொல்கிறேன். அதே மாதிரி ஆரம்பத்தில் நான் ஒரு கேள்வி கேட்பேன், அதுக்கு தனியாக கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ஃபைனலாக ஓகேங்களா எல்லாத்தையும் சொல்லி முடிச்சுட்டு சொன்ன எக்ஸ்ட்ரா பாயிண்ட்லேருந்து ஒரு அஞ்சு கேள்வி கேட்பேன், அதுக்கு ஒரு ஃபைனல், அதுக்கு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த தடவை இந்த இதுக்கப்புறம் எல்லா ஒரு புது இனிஷியேட்டிவாக ஒரு கொஸ்டின் எப்போ எல்லாமே ஒரு டெய்லி மூணு அல்டிமேட் வீடியோ போடுறோம், அதில் பத்து பத்து கொஸ்டின்ஸ் தான் போடுறோம். இதில் சோசியல் சயின்ஸில் ஒரு கொஸ்டின், அதாவது பத்து கொஸ்டினுக்கு நான் விளக்கம் சொல்லிடுவேன், எக்ஸ்ட்ரா பாயிண்ட் சொல்லிடுவேன், ஒரு கொஸ்டின் நான் சும்மா விட்டுருவேன். அந்த ஒரு கொஸ்டினுக்கு நீங்கள் தனியாக கமெண்ட் பண்ணணும். ஓகே, இந்த மூணுத்தையும் தனித்தனியாக கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாருடைய கமெண்ட்டையும் நான் டெய்லி வாட்ச் பண்ணிட்டு தான் இருப்பேன். எல்லாருடைய கமெண்ட் ஃபீட்பேக் எல்லாமே பார்த்துட்டு இருப்பேன். உங்களுடைய ஃபீட்பேக்கு நீங்கள் சொல்லுங்கள். நல்லா நடத்த நல்லா நடத்துறீங்க சார், நல்லா நடத்துகிற சார், இந்த இடத்துல நீங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் நான் சொல்லியிருந்தா நல்லாயிருக்கும், அந்த மாதிரி சொன்னீங்கன்னா பரவாயில்ல. ஓகே, அதையும் நீங்கள் சொல்லுங்கள். அதே மாதிரி பழைய பசங்க, அதாவது போன வருஷம் SI Ultimate படிச்சு எஸ்ஐ எஸ்ஐ படித்தவங்க, SI Ultimate பார்த்தவங்க, சார் இந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் ரொம்ப சிம்பிளாக இருக்குது அப்படின்னு நினைக்காதீங்க, சரிங்களா? ஃபஸ்ட் இப்போ தான் நம்ம ஆரம்பிச்சிருக்கோம் SI Ultimate, இப்போ தான் ஒரு ஒன் வீக் தான் போயிட்டு இருக்குது. இப்போ உடனே வந்து ரொம்ப டிஃபிகல்ட்டான கொஸ்டின்ஸை வந்து போட வேணாம், மைல்டாக ஆரம்பிப்போம், சரிங்களா? ஃபஸ்ட்டு ஃபெமிலியரான கொஸ்டின்ஸை ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி அப்படி போயிட்டு அப்படி கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து நம்மளுடைய ஸ்பீடையும் நம்மளுடைய குவாலிட்டி நம்மளுடைய தரம் எல்லாத்தையும் நம்ம டஃப்பாக எப்படி வந்து எப்படி கேட்டாலும் சொல்லலாம் அப்படிங்கிற அளவுக்கு நம்ம சேலஞ்ச் பண்ணுற அளவுக்கு நம்ம வந்து கொஸ்டின்ஸ் எடுக்கலாம், சரிங்களா? ரைட்டா, ஃபர்ஸ்ட் கொஸ்டின் போலாமா? ஃபர்ஸ்ட் கொஸ்டின் எப்போ போகிற ஹிஸ்ட்ரியிலேருந்து பொறுத்த கொஸ்டின், சரிங்களா? போர் பற்றி கேட்டிருக்காங்க. நான் சொல்லுவேன் ஹிஸ்ட்ரி எப்பவும் பொறுத்த வரைக்கும் போர்களை கம்பல்சரி படிச்சுக்கோங்க. போர்களை கேட்கக்கூடியது இயரு, அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா யாருக்கும் யாருக்கும் சண்டை நடைபெற்றது, யார் ஜெயிச்சாங்க, அதை படிக்கணும், சரிங்களா? இப்போ போரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் செலக்டிவாக ஹிஸ்ட்ரி ஃபுல்லாக தேடி பார்த்தீங்கன்னா ஒரு இருபது போர் தான் படிப்பீங்க, சரிங்களா? இருபதே போர் தான் கிட்டத்தட்ட, ஓகேங்களா? ஒரு ஏன்ஷியன்ட்ல ஒரு ரெண்டு மூணு போர், மிடிவெல்ல ஒரு பத்து பன்னெண்டு போர், அப்புறம் தமிழ்நாடு ஹிஸ்ட்ரியில் ஒரு ரெண்டு மூணு போர், இந்த மாதிரி மொத்தமாக சேர்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு இருபது போர் தான் படிப்பீங்க. மாடர்ன் ஹிஸ்ட்ரியில் ஒரு எட்டு போர் படிப்பீங்க, அவ்வளோதான். இதுதான் வந்து மொத்தம் நீங்கள் படிக்கக்கூடாது. இந்த போரில் இயரை படிச்சுக்கோங்க. இப்போ இதில் பாருங்களேன், இது எல்லாமே மிடிவேல் ஹிஸ்ட்ரியில் கேட்டது, இடைக்கால இந்தியாவில் கேட்டது. இப்போ கன்வா போர், காக்ரா போர், சௌசா போர், கன்னோசி போர், ஓகேங்களா? இது எல்லாமே வந்து எந்த டைம் நடைபெற்றதுன்னா பாட்ஷா என்று அழைக்கப்படக்கூடிய மன்னர்கள் ஆட்சி புரிந்த காலத்தில் நடைபெற்றது. பாட்ஷா அப்படிங்கிற பெயரை கேள்விப்பட்ட உடனே என்ன ஞாபகம் வரும்னா முகலாய வம்சம் ஞாபகம் வரும். ஷார்ட்கட் பாபர், ஹுமாயூன், அக்பர், ஜஹாங்கீர், ஷாஜகான், அவுரங்கசீப். ஓகே, இந்த ஆறு மன்னர்கள் ஆட்சி புரிந்திருப்பாங்க. அதுதான் இந்த கிரேட்டர் முகல்ஸ், முகலாய பேரரசு ஆட்சி புரிந்தது. ஆயிரத்தி அறநூ ஐநூத்தி இருபத்தி ஆறுல இருந்து ஆயிரத்தி எழுநூத்தி ஏழு வரைக்கும் முகலாய பேரரசு ரூல் பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறம் முகலாய சிற்றரசுன்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லைன்னா முகலாய அரசுகள் வந்து ரூல் பண்ணி பிற்கால முகலாயர்கள் ரூல் பண்ணியிருப்பாங்க. சரிங்களா? ரைட். இப்போ இதில் கன்வா போர் ஓகேங்களா யாருக்கு நடைபெற்றது, எந்த வருஷம்? ஓகே, கன்வா போர் பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஏழு. ஓகேங்களா? காக்ரா போர் ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஒன்பது, சௌசா போர் ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஒன்பது, கன்னோசி போர் ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பது. சரிங்களா? எல்லாம் மேட்ச் பண்ணிட்டேன். த்ரீ ஃபோர் ஒன் டூ. ஓகேங்களா? ஆப்ஷனை பொறுத்த வரைக்கும் த்ரீ ஃபோர் பாருங்க, த்ரீ ஃபோர் மேட்ச் பண்ணால் ரெண்டு ஆப்ஷன் வருது, இதுதான் மாற்றணும். Okay, option A three four one two. இப்போ நல்லா கவனிங்க, இந்த போர் யாருக்கு நடைபெற்றது? கன்வா போர் யாருக்கு யாருக்குன்னா பாபர் நடைபெற்றது. ஓகே, பாபர் பாபர் டைம்ல நாலு போர் ரொம்ப முக்கியம். அவர் வாழ்ந்ததே இந்தியாவில் ஆட்சி புரிந்ததே அஞ்சே வருஷம். அந்த அஞ்சு வருஷம் தான் நாலு வருஷம் போர்லேயே கழிச்சிருப்பார். ஓகேங்களா? அதுதான் சிம்பிளாக ஒரு ஷார்ட்கட் நாங்கள் எப்பவுமே சொல்லுவோம். பிகேசிஜி அப்படின்னு சொல்லுவாங்க, பிகேசிகே கூட சொல்லலாம். ஓகே, பானிபட் போர் ஒன், கன்வா போர், சந்தேரி போர், காக்ரா போர். ஓகே, காக்ராக்கு ஜி போட்டாலும் சரிதான், கே போட்டாலும் சரிதான். அதுதான் பிகேசிஜி அல்லது பிகேசிகே அப்படின்னு சொல்லுவாங்க. இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு, இருபத்தொம்போது அப்படின்னா ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தாறு, ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஏழு, ஆயிரத்தி இருபத்தெட்டு, ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஒன்பது, ஆயிரத்தி ஐநூத்தி முப்பதுல பாபர் மண்டை போட்டுருவார். அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. பாருங்க, வருஷம் வாழ்ந்ததே அஞ்சு வருஷம், நாலு வருஷம் போறதே சரியா போச்சு. என்ன மனுஷன் பாருங்க. ஆனா மாபெரும் மனுஷன் பா. ஓகேங்களா? பதினோரு வயதிலேயே மன்னராகி மிகப்பெரிய சாதனை அடைச்சிருப்பாரு. அப்பா வந்து இந்தியா மாதிரி பெரிய கண்ட்ரியை ரூல் பண்ணிருப்பாரு. ஆனா அப்பா சம்பாதித்த ஒரு பைசா கூட எனக்கு வேணாம், நான் புதிதாக ஒரு பகுதியை வந்து ஆளுமை பண்ண போறேன்னு சொல்லிட்டு படையெடுத்து இந்தியா வந்து ஆளுமை பண்ணிருக்காரு பாருங்க. எப்பேற்பட்ட ஆளா இருந்திருப்பாரு. ஆனா ஒரு பையன் தான் சரி, அடுத்தடுத்து பார்க்கலாம். சரி, எனிவே இந்த கொஸ்டின் இதுதான் ஆன்சர். பாட்ஷா பாபர் முகலாய வம்சத்தை எப்படி பார்த்துருப்போம். அடுத்து குரோனாலஜிக்கல் ஆர்டர். ஓகே, இந்த மாதிரி கொஸ்டின் கேட்பாங்கப்பா. அதுதான், அதாவது சும்மா மனப்பாடம் பண்ணதை தவிர்த்து கொஞ்சம் படிக்கக்கூடிய கொஸ்டின்ஸ் இதெல்லாம். இது சிம்பிளான கொஸ்டின் தான், ஈஸியாக போட்டுறாங்க. ஓகே, கால வரிசைப்படுத்துங்க. வம்சம். இப்போ வம்சத்தை பொறுத்த வரைக்கும் மொத்த ஹிஸ்டரியில ரெண்டு, ஆமாம் ரெண்டுக்கு தான் வந்து வம்சமே இருக்கும். ஒன்று டெல்லி சுல்தான் வம்சம் இருக்கும், அஞ்சு வம்சம். ஓகேங்களா? அடிமை, கில்ஜி, துக்ளக், சையது, லோடி, அஞ்சு வம்சம். விஜயநகர பேரரசுல நாலு வம்சம். ஓகேங்களா? சங்கம, சாளுவ, துளுவ, ஆரவீடு. ஓகேங்களா? சங்கம, சாளுவ, துளுவ, ஆரவீடு வம்சம். இதுதான் இந்த வம்சத்துடைய வரிசை. ஓகேங்களா? விஜயநகர பேரரசு. சரி, என்ன சார் விஜயநகர பேரரசுனா என்ன சார்? ஓகேங்களா, அதை பத்தி சொல்லுவோம். விஜயநகர பேரரசு அப்படிங்கிறது வந்து ஆயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி ஆறுல ஹரிஹரா அண்ட் புக்கா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரால உருவாக்கப்பட்டதுதான் இந்த விஜயநகர பேரரசு. அப்ப இவர்களுடைய தலைநகரம் என்ன அப்படின்னு கேட்பாங்க, ஹம்பி. தொடக்கத்துல விஜயநகர பேரரசுடைய தலைநகரம் ஹம்பி. அதுக்கப்புறம் என்னவா மாறிவிட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெணுகொண்டாவாக மாறிவிட்டது. ஓகேங்களா? தொடக்கத்துல ஹம்பி, அடுத்து என்னவா மாறிட்டு பெணுகொண்டாவா மாறிட்டு. ஓகேங்களா? விஜயநகர பேரரசுடைய சின்னம், அவர்களுடைய நாணயம் எல்லாமே இந்த தடவை குரூப் ஃபோர்ல கொஸ்டின் கேட்டாங்க. வராகன் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த அந்த இதுதான். ஓகேங்களா? அவருடைய சின்னம் அதாவது பன்றி, அந்த தான் வந்து வராகன் சொல்லுவாங்க. அவங்களுடைய நாணயம் பேரும் வராகன் தான். ஓகேங்களா? இந்த இந்த மாபெரும் விஜயநகர பேரரசை ஆண்ட ஒரு மாபெரும் மன்னம்னா கிருஷ்ணதேவராயர். அவர் ரொம்ப முக்கியமானவர். அவர் என்ன வம்சம் அப்படிங்கிறது பார்த்துக்கோங்க, துளுவ வம்சம். ஓகேங்களா?
கேள்வி கேட்க மறந்துட்டு நினைக்கிறேன் பையப்பா, சாரி. ஓகேங்களா? அதாவது எப்பவும் உங்கள் வீடியோக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் ஒரு கேள்வி கேட்போம்ல, அதாவது என்ன டேஸ் கேள்வி கேட்போம்ல, மூணு இம்பார்ட்டன்ஸ் சொன்னால் மறந்துட்டேன். ஓகேங்களா? என்ன கேள்வி அப்படின்னா கமெண்ட் பண்ணிருங்க இப்போவே. என்ன கேள்வினா, தேசிய வாக்காளர் தினம் எப்பொழுது? ஓகே, இந்தியாவில் கொண்டாடக்கூடிய நேஷனல் ஓட்டர்ஸ் டே எப்பொழுது கொண்டாடுறோம் ஒவ்வொரு வருஷமும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. தனி கமெண்ட்டை பண்ணுங்க. லைவ் சேட் பண்ணீங்கனாலும் தனியாக கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? இந்த கமெண்ட் தான் நான் பார்க்க முடியும். லைவ் சேட்டில் வந்து எப்போ ஓடுங்கிற டைம்ல நம்ம பார்க்க முடியாது, என்கேஜாக இருப்போம். கமெண்ட் பண்ணி வைங்க, நான் பார்க்குறேன். ஓகேங்களா? அதுக்கப்புறம் லாஸ்ட் அஞ்சு கொஸ்டின் பார்த்துக்கோ, கேள்விப்படலாம். ஏன்னா நான் இப்போ கேட்ட கேள்வி வந்து நான் சொல்லக்கூடிய பத்து கொஸ்டின் ஒரு கொஸ்டின் லிங்க் ஆகும். சரிங்களா? பார்த்துக்கலாம். ரைட். இப்போ இதான் வரிசை. இந்த மாபெரும் விஜயநகர பேரரசு ஆயிரத்தி ஐநூத்தி அறுபத்தஞ்சுல சரிஞ்சிட்டு, சரிஞ்சிட்டுனா ஒரு போர் நடைபெற்றது. ஆயிரத்தி ஐநூத்தி அறுபத்தஞ்சுல தலைக்கோட்டை போர், அதாவது ராட்சச தாங்கடி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த போரோட விஜயநகர பேரரசு மிகப்பெரிய சரிவை வந்து சந்திச்சது. ஓகே, இந்த சரிவுனால விஜயநகர பேரரசு ஆரவீடு வம்சம் ஏதோ சொல்லிக்கிட்டுற அளவுக்கு பெருசா இல்லாம சும்மா அப்படி ரூல் பண்ணாங்க. அதுதான் விஜயநகர பேரரசுடைய சிம்பிளா ஒரு பேசிக் பாயிண்ட்ஸ். ஓகே, இந்த வருஷம் படிக்கணும், இந்த ஒவ்வொரு வம்சமும் எத்தனை வருஷம் ரூல் பண்ணாங்க படிக்கணும், ஒவ்வொரு வம்சத்தை தோற்றுவித்தவர் யாரும் படிக்கணும், அதில் தலை தலை சிறந்த மன்னர் யாரும் படிக்கணும், எல்லாமே இருக்கும். சரிங்களா? எல்லாமே எக்ஸ்பெக்டட் கொஸ்டின் தான் விஜயநகர பேரரசை பொறுத்த வரைக்கும். சரிங்களா? இது ஆனால் பேசிக் கொஸ்டின் தான், தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்து ஜாகிரபிலிருந்து, ஹிஸ்டரியிலிருந்து ரெண்டு கொஸ்டின் வந்துடுச்சு, மூணாவது கொஸ்டின் தானே? ஆமாம். அடுத்து ஜாகிரபிலிருந்து ஒரு கொஸ்டின் பாருங்க. இந்தியா சுமார், ஓகேங்களா, மூணு லட்சத்தி சாரி முப்பத்தி ரெண்டு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரத்தி இருநூத்தி அறுபத்தி மூணு சதுர ஸ்கொயர் கிலோமீட்டரை கொண்டுள்ளது. அதோடைய பரப்பு சொல்றாங்க. ஓகேங்களா? என்ன சார் இவ்வளோ பெரிய பரப்பா இருக்கும், முப்பத்தி ரெண்டு லட்சத்தி ஸ்கொயர் கிலோமீட்டரா? ஆமா இருக்கும். ஓகேங்களா? சார் இந்த நம்பர் கரெக்டா இருக்குமா சார்? ஓகேங்களா, நம்பர் விளையாடுவாங்களே அப்படின்னா இந்த நம்பர் கரெக்டு தான். ஓகேங்களா? எப்பவுமே நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, TNUSRB நம்பர்ல கேம் விளையாடலாம், ஆனால் இந்த மாதிரி ரொம்ப நீளமான நம்பர்ல கேம் விளையாட மாட்டாங்க. ஓகேங்களா? இதெல்லாம் ஒரு லாஜிக். எந்த எக்ஸாமாக இருக்கட்டுமே, தமிழ்நாடு கவர்மெண்ட் எக்ஸாம்ல இப்படிதான் பெரிய நம்பர்ல லாஜிக் விளையாட மாட்டாங்க. சின்ன நம்பர், வருஷம், ஒரு ஒரு ஸ்கீமுக்கு ஒதுக்கக்கூடிய தொகை, இந்த மாதிரி விஷயத்துல தான் கேம் விளையாடுவாங்க. ஓகே, நம்பரை வச்சு. ஓகேங்களா? அப்போ இதுல நம்பர் நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது லாஜிக்கா, மூணுல ஆரம்பிக்குது, கவனிங்க, மூணுல ஆரம்பிக்குது, மூணுல முடியுது. ஓகேங்களா? இது ஒரு லாஜிக் ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? அப்புறம் முப்பத்தி ரெண்டுல ஆரம்பிக்குது, அது ஞாபகம் வச்சுக்கோங்க. முப்பத்தி ரெண்டு லட்சத்தி, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க, மறக்கூடாது. நம்மளுடைய பரப்பளவு முப்பத்தி ரெண்டு லட்சம், யோசிச்சு பாருங்க. ஓகேங்களா? அதான் சொல்லுவாங்க இந்தியாவுடைய பரப்பளவு உலகத்திலேயே ஏழாவது மிகப்பெரிய நாடுன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? முப்பத்தி ரெண்டு லட்சங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. மூணுல ஆரம்பிச்சு லாஸ்ட் மூணுல முடியுது. சதுர கிலோமீட்டர், சதுர மீட்டரோ சதுர ஹெக்டேரோ எதுவும் கிடையாது, சதுர கிலோமீட்டர். ஓகேங்களா? இதுதான் பரப்பு. First statement correct. இந்தியா உலகத்துல ஏழாவது பெரிய நாடு. அதே மாதிரி இந்தியாவுடைய அமைப்பு அப்படின்னு கேட்பாங்க. ஓகேங்களா? அப்படி ரெண்டு செகண்ட்ல இந்தியா நம்ம வரைஞ்சிடணும். சரியா? வரைஞ்சிட்டு இந்தியாவோட அமைப்பு அப்படின்னா உலக வரைபடத்துல, ஓகேங்களா, அது உலக உருண்டையில இந்தியா வந்து எந்த இடத்துல அமைந்துள்ளது அப்படின்னா கண்டிப்பா நமக்கு தெரியும் வட அரைக்கோளம். ஓகேங்களா? உலக வரைபடத்துல இந்த இடத்துல ஈக்குவேட்டர் லைன் அப்படின்னு பாஸ் ஆகும். என்ன லைனு? பூமத்திய ரேகை. அந்த பூமத்திய ரேகைக்கு மேலதான் இருக்கு. மேல இருந்தாலே வட அரைக்கோளத்துல இருக்குது, வடகிழக்கு பகுதியில இருக்கும். ஓகேங்களா? கிழக்கு பகுதி. ஓகேங்களா? அப்போ அங்கதான் அமைஞ்சிருக்குது. இந்தியா வழியா பாஸ் ஆகக்கூடிய ஒரு லைன் கேட்டாங்கன்னா என்ன சொல்லுவாங்க அப்படின்னா கடக ரேகை, டிராபிக் ஆஃப் கேன்சர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, கடக ரேகை வந்து இந்தியா வழியா பாஸ் ஆகுது. அடுத்து பார்த்துக்கிட்டீங்கன்னா வேற என்ன சொல்லலாம் அப்படின்னா இந்தியாவுடைய அச்சரேகை பரப்பு கேட்பாங்க. இது எக்ஸ்பெக்டட் கொஸ்டின்ஸ். அதெல்லாம் இங்க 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 ஸ்டார்ட் ஆகுது, இங்க முடியுது. ஓகேங்களா? அப்போ எட்டு டிகிரி நார்த்ல இருந்து எட்டு கூட இருபத்தி ஒன்பதை கூட்டிக்கோங்க. சரிங்களா? எட்டு கூட இருபத்தி ஒன்பது கூட்டிங்கன்னா முப்பத்தி ஏழு டிகிரி நார்த். ஓகேங்களா? Simple shortcut. Okay, எட்டுல இருந்து முப்பத்தி ஏழு. அடுத்து இங்க ஈஸ்ட். சரிங்களா? ஈஸ்ட் தான் அறுபத்தி எட்டு. இங்கேயும் எட்டா, அப்ப இங்கேயும் எட்டு தான். அறுபத்தெட்டு ஈஸ்ட்ல இருந்து, ஓகேங்களா, அறுபத்தெட்டு ஈஸ்ட்ல இருந்து அது கூட இருபத்தி ஒன்பது கூட்டிக்கோங்க, தொண்ணூத்தி ஏழு ஈஸ்ட் வரைக்கும். ஓகேங்களா? சிம்பிளா இங்க எழுதி போடுற பாருங்க. எட்டு டிகிரி நார்த்ல இருந்து முப்பத்தி ஏழு டிகிரி நார்த் வரைக்கும், அறுபத்தெட்டு டிகிரி நார்த்ல இருந்து தொண்ணூத்தி ஏழு டிகிரி நார்த் வரைக்கும். ஓகேங்களா? அப்ப ரெண்டு கூடையும் இருபத்தி ஒன்பதுங்கிற நம்பரை கூட்டுறாங்க. இதுதான் நமக்கு ஷார்ட்கட், ஞாபகம் வச்சுக்கணும். இதுதான் இந்தியாவுடைய அந்த பரப்பு எங்கிருந்து எவ்வளவு தூரம், ஓகேங்களா, லாட்டிடியூடு வந்து பரவி இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? இந்த நார்த் அரைக்கோளத்துல ஈஸ்ட் அப்படின்னா ஈஸ்ட். ஓகே, இது கேட்பாங்க. இதெல்லாம் வந்து ஸ்கூலுக்குள்ள டென்த்தில் ஃபர்ஸ்ட் லெசன்ல ஃபர்ஸ்ட் பேஜ்லேயே இருக்கும் ஜாகிரபியில். ஓகே, இது ரொம்ப முக்கியமானது. ஓகே, அடுத்த இது பார்க்கலாமா? இது நோட் பண்ணி வச்சுக்கோங்க, ரொம்ப முக்கியமான இது கேள்வி கேட்பாங்க. அடுத்து பாருங்க, உலகின் முதலாவது அதிக மக்கள் தொகை கொண்ட நாடு இந்தியாவும். ஆமாப்பா, பெருமையா சொல்லிக்கோங்க. சரிங்களா? நம்மளே பெருமையா சொல்லிக்க வேண்டியதான், அஞ்சு பிஷப் பிரயோஜனம் கிடையாது. எனிவே, ஒரு காலத்துல ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இந்தியா உலகத்துல ரெண்டாவது இடத்துல இருந்தது பாப்புலேஷன்ல. ஓகேங்களா? சைனாவுக்கு அடுத்தபடியா இருந்தது. நம்ம ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தோம். அதனால என்ன ஆகி போச்சு அப்படின்னா உலகத்தில் நம்பர் ஒன் அப்படிங்கிற ஒரு பொசிஷனுக்கு நம்ம வந்துட்டோம். எதுல? பொருளாதாரத்திலேயோ, வறுமையை ஒழிக்கிறதுலையோ, ஊழல் இல்லாத நாடுலையோ, ஊழல் முன்னேற்றத்திலேயோ, வேலை இல்லாமல் இருக்கிறதுலையோ வரல, மக்கள் தொகையில வந்திருக்கும். சரியா? ஞாபகம் வச்சுக்கணும். அப்போ இது கரெக்ட் தான். இந்த ரெண்டு ஸ்டேட்மெண்ட் கரெக்டு, சரியானது ரெண்டும். ஓகேதா? முடிஞ்சு போச்சா? இப்போ இந்த மக்கள் தொகையை வச்சு அடுத்து ஒரு கொஸ்டின் வருது, நம்ம டீட்டெயிலாக பேசலாம். அடுத்து ஜாகிரபியில் இன்னொரு கொஸ்டின், புவியின் மண்டலத்தில் உள்ள வாயுக்களின் அளவை பொறுத்துக அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது நம்ம கேசஸ், நம்மளோட அட்மாஸ்பியர், வளிமண்டலம் சொல்லுவாங்க. அந்த வளிமண்டலத்துல எவ்வளவு வாயுக்கள் இருக்குது அதோடைய அளவு கேட்குறாங்க. ஓகே, எப்பவுமே ஓகே, இது வந்து நார்மலாக இருக்கக்கூடியது தான். நார்மலாக எப்பவும் டைரக்ட் கொஸ்டினாக கேட்பாங்க, நைட்ரஜன் எவ்வளவு, ஆக்சிஜன் எவ்வளவுன்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்துவா கேட்டிருக்கோம், வேற எதுவும் கிடையாது. ஓகே, ஞாபகம் வச்சுக்கோங்க, நம்மளுடைய அட்மாஸ்பியர் வளிமண்டலத்தில் எதுதான் அதிகமாக இருக்குது அப்படின்னு பார்த்தா நைட்ரஜன் தான் அதிகமாக இருக்குது. சார் எல்லாரும் இவ்வளோ கோடி பேர் இருக்காங்க உலகத்தில், ஐநூறு கோடி பேர் மக்கள் இருக்காங்க, எல்லாரும் சுவாசிக்கிறதுக்கு ஆக்சிஜன் கரெக்டாக நிறைய இருக்கணும் அப்படிலாம் கிடையாது. நைட்ரஜன் தான் அதிகமாக இருக்குது. சரிங்களா?
நைட்ரஜன் அதிகமாக இருக்கு. நைட்ரஜனுக்கு அடுத்து ஆக்சிஜன் இருக்கு. ஓகேங்களா? அதுக்கு அடுத்து என்ன இருக்கு நான் வச்சுக்கணும். ஓகேங்களா? அந்த ரெண்டு தான் அதிகம். ஓகேவா? அந்த ரெண்டு சேர்த்தாலே தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் வந்துடும். ஓகேங்களா? என்ன பார்க்கலாம். ஓகே, நைட்ரஜன் எவ்வளவு அப்படி பார்த்தீங்கன்னா எழுபத்தெட்டு சதவீதம் நைட்ரஜன் தான். நான் சொல்லிட்டேன், மொத்த ஆப்ஷன்ல எது அதிகமாக இருக்குன்னு பாருங்க, அதுதான் நைட்ரஜன். ஓகேங்களா? மேபி ஃபில் இந்த பிளாங்க்ஸ் கேட்டால் எழுபத்தொன்பது போட்டக்கூடாது, எழுபத்தி எட்டு. சரிங்களா? ஆக்சிஜனை பொறுத்த வரைக்கும் இருபத்தி ஒரு சதவீதம் இருக்குது. ஓகேங்களா? ஆக்சிஜன் இருபத்தி ஒரு சதவீதம். அடுத்து அடுத்து வந்து ஆர்கான். ஆர்கானை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஜீரோ பாயிண்ட் நைன் செவன். ஓகேங்களா? ரெண்டு. கார்பன் டை ஆக்சைடு ரொம்ப கம்மி. ஓகேங்களா? மூணு. ஓகேங்களா? அப்போ four one two three four one two three four one two three yes, option C. ஓகேங்களா? பாருங்க, திருப்பி சொல்லிட்டு நைட்ரஜன் அதிகம் இருக்கு எழுபத்தெட்டு சதவீதம், ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேங்களா? ஆக்சிஜன் இருபத்தி ஒரு சதவீதம். ஓகே, இருபத்தி ஒரு சதவீதம் மறக்கவே கூடாது, இருபத்தி ஒரு சதவீதம். ஓகே, எப்பவுமே இந்த ஃபேக்சுவல் பாயிண்ட் வரக்கூடாது. Carbon di oxide zero zero. இதில் நீங்கள் இந்த அளவு இந்த அளவு இந்த அளவு பார்த்து வச்சுக்கோங்க. ஆர்கான் டைரக்ட் கொஸ்டினாக கேட்கறது கிடையாது. இந்த மூணு மூணு ஆப்ஷன்ஸ் டைரக்ட் கொஸ்டினாக கேட்குறாங்க. ஓகேங்களா? Answer C. அதே மாதிரி இன்னொன்று என்ன சொல்லுவாங்க அப்படி பார்த்தீங்கன்னா, வளிமண்டலத்திலேயே மிகவும் சரி சோலார் சிஸ்டம் சூரிய குடும்பத்திலேயே மிகவும் வெப்பமான கோள் எதுன்னு கேட்டாங்கன்னா வெள்ளிக்கோள் சொல்லுவாங்க. ஏன் வெள்ளிக்கோள் மிகவும் வெப்பமான கோள் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா அது நிறைய கார்பன் டை ஆக்சைடு இருக்குது, அதனால தான் வெள்ளிக்கோள் இரண்டாவது கோளாக இருந்தாலும் அதுதான் சூரிய குடும்பத்திலே மிக வெப்பமான கோள். ஓகே, அடுத்து பாருங்க, கவர்னர் ஆஃப் ஆர்பிஐ. ஆர்பிஐ பற்றி போன தடவை ஆர்பிஐ பற்றி கொஸ்டின் வந்து நினைக்கிறேன். இந்த தடவை ஆர்பிஐ ஆர்பிஐ பற்றி அங்கே வேற மாதிரி கொஸ்டின், இதுல வேற மாதிரி. ஆர்பிஐ உடைய முதல் ஆளுநர் கேட்கிறார். ஓகேங்களா? அப்போ லாஜிக்கா நீ யோசிப்பார். ஓகே, வாசிப்பார். ஆஸ்பிரின் ஸ்மித், அப்பா வெளிநாட்டுக்காரன்பா. Okay, sir James Pride Taylor, இவனும் வெளிநாட்டுக்காரன். சர் பெகேனல் சாரி பெனேகல் ராமா ராவ். ஓகே, என்னடா இவன் வெளிநாட்டுக்காரன் உள்நாட்டுக்காரன் சேர்ந்துருக்கிற மாதிரி இருக்கு. அடுத்தது சிடி தேஷ்முக். ஓகே, இது இந்திய நாட்டுக்காரன், பேரை பார்த்தாலே தெரியும். சரி, அப்போ ஆர்பிஐ முதல் ஆளுநர் வெளிநாட்டுக்காரனா இருப்பானா இந்திய நாட்டுக்காரனா இருப்பானா? லாஜிக்கா யோசிப்பார். ஆர்பிஐ எப்போ உருவாக்குனாங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சுல உருவாக்குனாங்க. இப்போ பிரிட்டிஷ்காரன் உருவாக்குனா ஆர்பிஐ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் உருவாக்கும் போது ஒரு பிரைவேட் கம்பெனி, பிரைவேட் பேங்க். அப்போ அதுக்கு வந்து இந்தியனை வந்து ஆளுநராக போடுவாங்களா? போட மாட்டாங்க. ஓகே, அப்போ இந்தியனுடைய பெயர் இருந்தால் எலிமினேட் பண்ணிருங்க. சரிங்களா? ரெண்டு பேரும் இதுலேயும் வருதுனால எலிமினேட் பண்ணிருங்க. ஓகே, இந்தியன் பெயர் கிடையாது. ஆர்பிஐயுடைய முதல் ஆளுநர் அப்படின்னு கேட்டோம்னா ஆஸ்பிரின் ஸ்மித். ஓகேங்களா? ஓ ஸ்மித், அவ்வளோதான். ஓகேங்களா? அவர் தான் வந்து அதான் ஓ ஸ்மித் தான் சொல்லுவாங்க. அவர் தான் முதல் ஆளுநர். ஆர்பிஐயுடைய முதல் இந்திய ஆளுநர் அப்படின்னு கேட்டாங்கன்னா சிடி தேஷ்முக். ஓகே, நான் வச்சுக்கணும் முதல் இந்திய ஆளுநர். தற்போதைய ஆளுநர் பார்த்து வச்சுக்கோங்க. இப்போதைக்கு சக்திகாந்த தாஸ் இருப்பாங்க. உங்க எக்ஸாம் வரதுக்குள்ள ஏதாவது மாறி போச்சுன்னா படிச்சு வச்சுக்கோங்க, கரண்ட் அஃபேர்ஸ். சரிங்களா? ரைட். அடுத்து சிடி தேஷ்முக். ஓகே, ரைட். ஆ இது வந்து முதல் இந்திய ஆளுநர். ஆர்பி ஆர்பி உருவாக்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு. அது வந்து தேசியமயமாக்கப்பட்டது நாற்பத்தி ஒன்பது தான் போன வீடியோ சொல்லிட்டோம். ஓகேங்களா? ரைட். புதிய புதிய தகவல் அடுத்தடுத்த வீடியோ சொல்லலாம். ஆ அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு சொன்னோம்ல, மக்கள் தொகை சம்பந்தம் இன்னொரு கேள்வி வரும். மக்கள் தொகை அதிகரிக்க துவக்கியது அவ்வாண்டு டேஸ் என அழைக்கப்படுகிறது அப்படின்னு கேட்குறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு நம்மளுடைய இயர்ல வந்து ரொம்ப முக்கியமான வருடம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த இயரு நம்ம இந்தியாவில் ஒரு பெரிய மாற்றம், அதாவது ஒரு பெரிய விஷயத்தை வந்து சேஞ்ச் ஆயிருக்கும். அதனால தான் அந்த இயரை நம்ம என்ன சொல்லுவோம், பெரும் பிரிவினை அப்படின்னு சொல்லுவாங்க, கிரேட் டிவைட் அப்படின்னு சொல்லுவாங்க. மொத்தம் மூணு வருஷம் முக்கியம்ப்பா, எழுதியே போட்டுரு. இருபத்தி ஒன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று, ரெண்டாயிரத்தி ஒன்று. ஓகேங்களா? ஆமாம், போதும். ஓகேங்களா? இந்த இந்த மூணு வருஷத்துல நாலு வருஷம் என்ன சார் வித்தியாசம் அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று தான் எப்போவுமே மக்கள் தொகை ஒவ்வொரு வருஷமும் கூட்டிகிட்டு தான் போனது. ஆனால் வரலாற்றில் முதல் முறையாக, முதலும் கடைசியும் அதுதான். ஓகேங்களா? முதல் முறையாக மக்கள் தொகை கம்மியானது இந்தியாவில். ஏன்? அந்த டைம்ல உலகப்போர், பிளேக் நோய், ஸ்வைன் ஃப்ளூ, பறவை காய்ச்சல், எக்கச்சக்கமான நோய், பஞ்சம், கோடிக்கணக்கான மக்கள் செத்து போனான். அதனால மக்கள் தொகை ஜீரோ பாயிண்ட் சம்திங் பர்சன்டேஜ் கம்மியானது. அதனால இந்த ஆண்டை பெரும் பிளவு அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணு என்ன சொல்லுவோம்னா சிறு பிளவு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸ்மால் டிவைட், சின்ன டிவைட். என்ன, இந்தியா ரெண்டா பிரிச்சிட்டோம் நாற்பத்தி ஏழு, அதனால சின்னதாக பாப்புலேஷன் சேஞ்ச் ஏற்பட்டது தான், பாதி மக்கள் அங்கே போயிட்டாங்க. ஓகே, அதனால இது ஸ்மால் டிவைட், சிறு பிளவு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒண்ணுல எப்பவும் நம்மளுடைய பாப்புலேஷன் சராசரியா இப்படிதான் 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 ஏறிட்டு இருந்தது. ஓகே, கிராஃப் போட்டு பார்த்தா அப்படி இப்படி ஏறிட்டே இருந்தது. ஓகே, திடீர்னு ஆயிரத்தி அறுபத்தி ஒண்ணுல மட்டும் இப்படி ஏற ஆரம்பிச்சிட்டு, என்னடா இது? ஓகேவா? ரொம்ப வந்து அந்த டைம்ல வந்து மக்கள் தொகை அதிகமாயிடுச்சு. என்ன காரணம் அது நமக்கு தெரியாது வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அப்போ அந்த டைம் ரொம்ப மக்கள் தொகை அதிகமான காரணத்தினால அந்த வருஷத்துல நம்ம என்ன சொல்றோம்னா மக்கள் தொகை வெடிப்பு, வெடிச்சு போச்சு. ஓகேங்களா? ஏகப்பட்ட மக்கள் தொகை. ஓகேங்களா? அப்போ அந்த தொகையை அந்த நாளை வந்து மக்கள் தொகை வெடிப்பு அப்படின்னு சொல்றோம். அந்த இருக்குல்ல எந்த ஆப்ஷன் தான் வெடிப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டாயிரத்தி ஒண்ணுல மிகப்பெரிய விஷயம், இந்தியா மிகப்பெரிய மைல்கல்லை தொட்டது. என்ன மைல்கல்? இந்த உலகத்தின் நம்பர் ஒன்னா அது இப்போ தான் வந்திருக்கும். ஓகேங்களா? மிகப்பெரிய மைல்கல்லான இந்தியாவுடைய மக்கள் தொகை நூறு கோடியை தொட்டது. பெருமையா மார்த்தட்டி கொள்ளிப்போம். சரிங்களா? ரைட். எனிவே, ஆனாலும் ரெண்டாயிரத்தி ஒண்ணுல வந்து நம்ம நூறு கோடி என்ற மக்கள் தொகை அடைஞ்சிருப்போம். இது எல்லாமே ஸ்கூல் புக்குடைய டேட்டாஸ், இதை பார்த்து வச்சுக்கோங்க. கம்பல்சரி கேட்பாங்க. இது வந்து நம்ம ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்டர் தான் படிக்கிறோம். இதை கேட்கறனா கூட இந்த மூணு விஷயம் கேட்டிருக்காங்க, திருப்பியும் படிக்கணும். ஓகே, அடுத்த கொஸ்டின். பாலிட்டி, ஒருவர் ஒருவர் அடிப்படை உரிமை கிடைக்காவிட்டால் நேரடியாக உச்சநீதிமன்றம் செல்ல டேஷ் சட்டத்தை அனுமதிக்கப்படும். A person can move Supreme Court directly in the event of the violation of fundamental rights. Fundamental rights, அடிப்படை உரிமை. உனக்கு சாப்பிட்றதுக்கு உரிமை இருக்குது, ஒரு மதத்திலிருந்து மதத்தை மாறுவதற்கு உரிமை இருக்குது, நீ எந்த வேலைக்குனாலும் போகலாம், உனக்கு பேச்சுரிமை, எழுத்துரிமை, எல்லா உரிமையும் இருக்குது. இந்தியானாலே உரிமை உள்ள நாடு. ஓகேங்களா? எல்லா யாவன் வந்து எதுனாலும் பேசலாம், ரெண்டு மணிக்கு பேசிருக்கலாம், அதுதான் இந்தியா. ஓகே, இது அமெரிக்காலையும் உரிமைகள் இருக்குது, லிமிடேஷன் இருக்குது. நார்த் கொரியா போனீங்கன்னா வாயை திறக்க கூட கூடாது, கப்பு சிப்புக்குன்னு இருந்துக்கணும். ஓகேங்களா? அங்கெல்லாம் வந்து அரசாங்கத்துக்கு எதிராக ஏய் அப்படின்னு சொன்னாலே உன்னை அடிச்சு தூக்கி போட்டு மிதிச்சு போடுவாங்க. ஓகே, ஆனால் இந்தியா அப்படி கிடையாது. ஓகே, இந்தியா வந்து நிறைய உரிமைகளை வந்து கொடுத்துருக்கு. ஓகே, அப்போ அந்த உரிமைகள் உனக்கு ஏதாவது பறிக்கப்படுற மாதிரி இருக்கு. சார் நான் ரொம்ப பேசினேன், என்னை பேசக்கூடாதுன்னு சொல்றாங்க. ஐயா அது கிளாஸ் ஸ்கூல்லப்பா. ஓகேவா? பொது வெளியில நீ உன்னுடைய கருத்துக்கள் தெரிவிக்கக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க.
பொது வெளியில உன்னுடைய உனக்கு இந்த வேலையை பெறக்கூடாதுன்னு சொல்றாங்க, நீ ஒரு மதத்திலிருந்து இன்னொரு மதம் மாறக்கூடாது, உன்னுடைய உன்னுடைய மதத்தை பரப்பக்கூடாது, இந்த மாதிரி சொன்னாங்கன்னா உன்னுடைய ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் எதெல்லாம் உனக்கு வைலேஷன் மீறுற மாதிரி பாதிக்கப்படுற மாதிரி ஃபீல் ஆனதுன்னா நீ டேரக்டா சுப்ரீம் கோர்ட்லேயே போய் கேஸ் போடலாம். ஓகேங்களா? ஹை கோர்ட்டு, டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டு, உங்க ஊர் கோர்ட்டு எதுக்கும் போகலாம், டேரக்டா சுப்ரீம் கோர்ட்டே போயிரு. அதுக்கு ஒரு ஆர்டிகல் என்ன ஆர்டிகல் கேட்குறாங்க? ஆர்டிகல் முப்பத்தி ரெண்டு இதுதான் சொல்லுவாங்க. அதுக்கு பேர் என்ன சொன்னாங்க? சொன்னக்கூடிய இந்த ப்ராசஸ் பேர் என்ன சொல்லுவாங்கன்னா நீதி பேராணைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அதுதான் சொல்லுவாங்க. அதாவது நிறைய நிறைய ரூல்ஸ் இருக்கும். அதில் அஞ்சு விட்ஸ் இருக்கும், அஞ்சு நீதி பேராணை இருக்கும். ஹேபியஸ் கார்பஸ், ஓகேங்களா, குவா வாரண்டோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அஞ்சு விஷயங்கள் இருக்கும். இந்த அஞ்சு நீதி பேராணைகள் தான் ஆர்டிகல் முப்பத்தி ரெண்டுல பேசுவாங்க. இப்போ நீங்க அதுல மட்டும் கிடையாது, சுப்ரீம் கோர்ட்டுக்கு மட்டும் தான் போகணும் அவசியம் கிடையாது. ஹை கோர்ட்டுக்கு போனால் அதுக்கு சொல்லக்கூடிய ஆர்டிகல் கேட்பாங்க இரநூத்தி இருபத்தி ஆறு. ஹை கோர்ட்டுக்கு போகக்கூடிய ஆர்டிகல் இருநூத்தி இருபத்தி ஆறு. சரியா? அடுத்த கொஸ்டின் அசோக் மேத்தா கமிட்டி. ஓகேங்களா? எந்த வருஷம் உருவாக்குனாங்க அப்படிங்கிற சிம்பிள் கொஸ்டின் தான். இது வந்து ஸ்கூல் புக்கில் இருக்குது, லெவன்த்து புக்கில் இருக்கும், நீங்கள் கீழே டென்த்து அந்த புக்லேயும் இருக்கும். ஓகேங்களா? எதுக்கு சார் இந்த கமிட்டி ஃபஸ்ட் எதுக்கு அப்படிங்கிற கிளாரிட்டி புரிஞ்சுக்கணும். இந்த கமிட்டியை பார்த்த உடனே எனக்கு ஞாபகம் வரணும். என்ன ஞாபகம் வரணும்? உள்ளாட்சி அரசாங்கம் ஞாபகம் வரணும். ஓகேங்களா? லோக்கல் செல்ஃப் கவர்மெண்ட் இதை வச்சு ஞாபகம் வரணும். ஓகேங்களா? இப்போ இந்தியாவில் என்னதான் ஸ்டேட் கவர்மெண்ட், சென்ட்ரல் கவர்மெண்ட், எல்லா கவர்மெண்ட்டும் எல்லா கோர்ட்டும் இருந்தாலும் கிராமப்புறத்துக்கு எந்த கவர்மெண்ட்டும் வந்து வேலை செய்யாது. கிராமப்புறத்தை முன்னேற்றம் கிராமத்துல ஒரு கவர்மெண்ட் இருக்கணும், கிராமத்தை ஆட்சி பிடித்த ஒருத்தர் இருக்கணும். அதுக்காக தான் லோக்கல் செல்ஃப் கவர்மெண்ட், உள்ளாட்சி, ஊராட்சி, இடைநிலை பஞ்சாயத்து, அதுக்கு மேல என்ன மாவட்ட பஞ்சாயத்து, இந்த மாதிரி அடுக்குகளாக பிரிச்சு வச்சிருக்காங்க. சரிங்களா? அப்போ இந்த மூன்று அடுக்கு பஞ்சாயத்து, அதாவது பஞ்சாயத்து கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கமிட்டி இருக்கு. அந்த கமிட்டிக்கு சின்னதாக ஷார்ட்கட் என்ன சொல்றாங்கன்னா பார்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். நாலு கமிட்டி தான் முக்கியமானது. ஓகேங்களா? என்னதான் சொல்லுவோம்? பி ஃபார் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கொண்டு வரப்பட்டது பல்வந்த் ராய் மேத்தா கமிட்டி. ஓகேங்களா? அடுத்து வந்து அசோக் மேத்தா கமிட்டி, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஜிவி கே ராவ் கமிட்டி, அடுத்து பார்த்தீங்கன்னா எல்எம் சிங்வி கமிட்டி அப்படின்னு சொல்லிட்டு நாலு கமிட்டிகள் இருக்கும். நிறைய வரும், அடுத்து கூட வரும். ஓகேங்களா? இந்த நாலு கமிட்டி ரொம்ப முக்கியமானது. இது ரெண்டாவது வரப்பட்டது தான் அசோக் மேத்தா கமிட்டி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு அமைக்கப்பட்டது. ஓகேங்களா? நான் வச்சுக்கணும். அடுத்த கொஸ்டின் ரெண்டு கொஸ்டின் தான். ஜாலியன் வாலாபாக் படுகொலை நடந்த நாள் கேட்குறாங்க. ஓகேவா? நம்ம ஹிஸ்ட்ரி படிக்கும்போது, அதுவும் மெயினாக மாடர்ன் ஹிஸ்ட்ரி, நீங்கள் ஏன்ஷியன்ட் மிடிவல் ஹிஸ்ட்ரி தான் படிச்சீங்கன்னா உங்களுக்கு அந்த உணர்வுகள் இருக்குமான்னு தெரியாது. ஆனால் மாடர்ன் ஹிஸ்ட்ரி படிச்சீங்கன்னா அந்த உணர்வு கண்டிப்பாக வரும். அதில் நீ அதை ஆழ்ந்து அதை ரசித்து ருசித்து அதை அப்படி அதை அனுபவித்து படிக்கணும். ஓகே, சும்மா வந்து ஏதோ படிக்கணுங்கிற ஒரு ஃபார்மாலிட்டிக்காக நீ படிச்சேன்னா அது வந்து உனக்கு அந்த ரசனை கொடுக்காது. ஆனால் மாடர்ன் ஹிஸ்ட்ரி நீ அனுபவித்து ரசித்து ருசித்து படிச்சேன்னா உனக்கு அந்த அந்த என்ன சொல்றது, அந்த ஒரு போதையை, அந்த ஒரு உணர்ச்சியை வந்து தூண்டும். மாடர்ன் ஹிஸ்ட்ரி எந்த சப்ஜெக்ட் இல்லாத ஒரு விஷயம் ஹிஸ்ட்ரியில் இருக்கும், அதுதான் உணர்ச்சியை தூண்டுறது. அது மெயினாக மாடர்ன் ஹிஸ்ட்ரி இருக்கும். அதில் நீ எவ்வளவோ சம்பவம் படிக்கலாம். காந்தி அடிப்பாங்க, லாலா லஜபதி லாலா லஜபதி ராய் அடிச்சு அடிச்சு கொன்றிருப்பாங்க, சைமன் கமிஷனுங்கிற ஒரு கமிஷனை கொண்டு வந்து நம்மளை இன்சல்ட் பண்ணாங்க, எத்தனையோ விஷயத்தை படிச்சிருக்கலாம். ஓகேவா? அதை தாண்டி ஒரு விஷயம் நமக்கு உணர்ச்சியை தூண்டும் அப்படின்னா அது இந்த ஜாலியன் வாலாபாக் படுகொலை தான். ஓகேங்களா? காரணம் அதுதான் வந்து ஒரு படுமோசம். மக்கள் கூடுனாங்க, அந்த கூடுன இடத்துல ஒரு அதிகாரி வந்து எல்லாரையும் கண்ட மணிக்கு கண்ணு காண்ற இடத்துல எல்லா இடத்தையும் சுட்டு கொன்னா அதுலேயும் மெயினாக ஒரு விஷயம் என்னன்னா, அந்த கிரவுண்டுக்குள்ள பீரங்கி வர முடியலை, வந்திருந்தா இன்னும் எண்ணிக்கை அதிகமாக இருக்கும். ஓகேங்களா? அப்போ எந்த அளவுக்கு பிரிட்டிஷ்காரன் அவனுடைய ரூட் பிஹேவியர் நம்ம இந்த இடத்துல காமிச்சிருப்பான்னா அந்த நாள் நம்ம வாழ்க்கையில் என்றைக்குமே வரக்கூடாது. ஓகேங்களா? எப்பவுமே ஹிஸ்ட்ரி ரொம்ப முக்கியமான நிகழ்வு, இந்த நாள் நிகழ்வை சொல்லுவோம். ஓகேங்களா? அந்த நிகழ்வு தான் ஜாலியன் வாலாபாக் படுகொலை. ஓகேங்களா? சாரி, இது சின்ன கரெக்ஷன் இருக்குது, ஆப்ஷன்ஸ் வந்து தமிழில் சேஞ்ச் ஆகிருக்குது. சாரி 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 அக்டோபர். ஓகேவா? சாரி, மேலே கரெக்டாக இருக்குது, இங்கிலீஷ் வந்து கரெக்டாக இருக்குது, தமிழில் மட்டும். ஓகேங்களா? அக்டோபர், இங்கே வந்து இங்கேயும் அக்டோபர். ஓகேங்களா? தமிழ் எழுது அக்டோபர். சரிங்களா? அக்டோபர். ஓகேங்களா? அப்போ ஆன்சரை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது எல்லாருக்குமே தெரியும். ஓகேங்களா? ஏப்ரல் பதிமூணு அன்னைக்கு தான் நடந்தது. ஓகே, ரொம்ப கொடூரமான சம்பவம். இதுக்கு பின் கூட நிறைய இருக்குது. ஓகே, என்ன விஷயம் நடக்குது? மெயினாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அதாவது ரவுலட் சட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சட்டம் வந்திருக்கும். அந்த சட்டத்தை எதிர்த்து மக்கள் எல்லாரும் கூடியிருப்பாங்க. லோக்கல்ல ஒரு ரெண்டு பேர் கைது பண்ணியிருப்பாங்க. அவங்கள எதிர்த்து அமிர்தசரஸ் பக்கத்தில் ஜாலியன் வாலாபாக் ஒரு கிரவுண்டு தான் மக்கள் கூடியிருப்பாங்க. அந்த டைம்ல கால் பைசாகி ஒரு ஃபெஸ்டிவல் கூட. ஓகேங்களா? எல்லாரும் மக்கள் கூடியிருப்பாங்க. அந்த கிரவுண்டில் தான் கூட்டம் கூடக்கூடாதுன்னு சொல்லியும் கூடினால ஒரு வன்முறை தாக்குதல் ஜெனரல் டயர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நபரால் நிகழ்த்தப்படும். அந்த நாள் ரொம்ப முக்கியம், ஆயிரத்தி பத்தொன்பது ஏப்ரல் பதிமூணு. சரிங்களா? ஏன்னா நம்ம வரலாற்று அது ரொம்ப துயரமான சம்பவம், படுகொலைன்னு சொல்கிறோம்ல. ஓகேங்களா? கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கு மேற்பட்ட பேர் இறந்து இறந்துருப்பாங்க. ஆனால் பிரிட்டிஷ்காரன் சொன்னது முந்நூற்றி எழுபத்தொம்போது பேர் தான் போய் இறந்தாங்க, நாங்கள் மன்னிப்பு கொள்கிறோம், எங்கள் அந்த சுட்டு கொன்ன அதிகாரியை நாங்கள் கமிஷன் போட்டு நல்லா விசாரிச்சிடுறோம், சூழ சொல்லுவோம்ல, அடிச்சு நான் அவனை பனிஷ்மெண்ட் கொடுத்துருக்கோம், அந்த மாதிரி ஏமாத்துறது நம்மளை பண்ணியிருக்காங்க. எனவே ரைட் விடுங்க. அடுத்து இந்திய தேர்தல் ஆணையம் பதவி காலம் கேட்குறாங்க. இந்திய தேர்தல் ஆணையம் நம்மளுடைய கான்ஸ்டியூஷன் ஒரு முக்கியமான ஒரு body, independent body, election commission of India சொல்லுவாங்க. அதுக்கு ஆர்டிஎல் கேட்பாங்க. ஆர்டிஎல் முந்நூற்றி இருபத்தி நாலு ஞாபகம் வச்சுக்கணும். ஆர்டிஎல் முந்நூற்றி இருபத்தி நாலு. நான் கேட்ட கொஸ்டின் கேட்டோம்னா வாக்காளர் நாள், அதுக்கு இதுக்கு சம்மந்தம் தான். ஓகேங்களா? அடுத்து இதோடைய பதவி காலம் கேட்குறாங்க. ஓகே, இதுக்கு சேர்மன், அதான் சேர்மன் கிடையாது, அதோடைய எலெக்ஷன் கமிஷனர், அப்புறம் election sorry chief election commissioner இருப்பார், சீஃப் எலெக்ஷன் கமிஷனர், அதுக்கப்புறம் எலெக்ஷன் கமிஷனர்ஸ் நிறைய பேர் இருப்பாங்க, ஒன்று ரெண்டு பேர் இருப்பாங்க. ஓகேங்களா? இதோடைய பதவி காலம் கேட்டாங்கன்னா எப்பவுமே சென்ட்ரல் கவர்மெண்ட் சம்பந்தமான பாடிக்கு எல்லாத்துக்கும் பதவி காலம் இந்த ஆறு வருஷம், அப்படி இல்லைன்னா அறுபத்தஞ்சு வயசு, இந்த வயசு தான் அவருடைய பதவி நிறைவு காலம் இருக்கும். இதுல எது ஃபர்ஸ்ட் வருதோ, ஃபார் எக்ஸாம்பிள் ஒருத்தன் ஒருத்தர் ஐம்பத்தஞ்சு வயசுல இந்த வேலைக்கு போயிட்டாரு அப்படின்னா அவருக்கு ஆறு வருஷம் தான் டென்யூர். ஓகேங்களா? ஆறு வருஷத்துல அறுபத்தி ஒன்றாயிரம் அறுபத்தஞ்சு ஆயிரம் கூட ரிட்டையர்டு. ஒருத்தர் அறுபத்தி மூணு வயசுல தான் ஒருத்தர் வேலைக்கு போறாரு அப்படின்னா அவருக்கு சீக்கிரமே அறுபத்தஞ்சாயிரம், அப்ப அறுபத்தஞ்சுலேயே ஒரு ரிட்டையர்டு. ஓகேங்களா? புரியுதா? இந்த ரெண்டுல எது ஏர்லியே வருதோ அதெல்லாம் எடுத்துக்குவாங்க எலெக்ஷன் கமிஷன்ல. ரொம்ப முக்கியமான பாடி, இண்டிபெண்டன்ட் அட்டானமஸ் பாடி. முடிஞ்சதா? பத்து கொஸ்டின் முடிஞ்சது. லாஸ்ட் கொஸ்டினுக்கு நீங்க கமெண்ட் பண்ண போறீங்க. போர்டு இருக்குது, கொஸ்டின் இருக்கு, பாத்துக்கோங்க பாத்துக்கோங்க. ஈஸியான கொஸ்டின். நான் கமெண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய கொஸ்டின்ஸ் வந்து ரொம்ப சுலபமாக தான் இருக்கும். ஓகே, சும்மா நீங்க புக்கை தேடி பார்த்தா டென்த் புக்கில் இருக்கு, புக்கோட சோர்சஸ் டென்த் சோசியல் புக்கை தேடி பார்த்தீங்கன்னா இதோடைய சோர்ஸ் கிடைச்சிடும். Okay, tenth social history book எடுத்து பார்த்தீங்கன்னா கிடைச்சிடும். ஓகேங்களா? கமெண்ட் பண்ணி தெரிஞ்ச உடனே கமெண்ட் பண்ணிடுவீங்க. ஓகேங்களா? முடிஞ்சதா? முடிஞ்சது.
ஃபைனல் இதுக்கு வந்தாச்சு. பத்து கொஸ்டின் முடிஞ்சது. லாஸ்ட்டாக ஒரு அஞ்சு கொஸ்டின் கேட்டு நிறைவு பண்ணி விடலாம். ஓகேங்களா? அஞ்சு கொஸ்டின் கேட்கலாமா? ஃபர்ஸ்ட் கொஸ்டின் உங்களுக்கு வந்து என்னதான் நடத்துறேங்கிறத பார்த்துடலாம். ஓகேங்களா? நடத்தினா அது வந்து சம்மந்தமாக இருக்கணும்ல. ரைட், ஓகே. கமிட்டியை பொறுத்த வரைக்கும் பஞ்சாயத்து ராஜ் அது நடத்திருந்தேன். பஞ்சாயத்து ராஜுக்காக முதன் முதலாக அமைக்கப்பட்ட கமிட்டி என்ன கமிட்டி? ஓகே, நம்ம அசோக் மித்ரா படிச்சிருப்போம். முதன் முதலாக அமைக்கப்பட்ட கமிட்டி என்ன, அதை கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து வந்து ஆ சிறு பிளவு அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஆண்டு சொல்கிறோம்? ரெண்டு கொஸ்டின் கேட்டேன். சிறு பிளவு சொல்லிட்டு எந்த ஆண்டை சொல்கிறோம்? ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா அடுத்த கொஸ்டின், நீதி பேராணைகள் மொத்தம் எத்தனை இருக்குது? நீதி பேராணைகள் மொத்தம் எத்தனை இருக்குது? அதை கமெண்ட் பண்ணுங்க. ஆர்பிஐ உருவாக்கப்பட்ட வருடம் எளிமையானது, டேட்டோட கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? டேட்டோட கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, ஆர்பிஐ உருவாக்கப்பட்ட வருடம் டேட்டோட கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? ரைட். அடுத்து இந்தியா இந்தியாவுடைய வட அரைக்கோளத்துல இந்தியா அமைஞ்சிருக்குது. இந்தியா வழியா பாஸ் ஆகக்கூடிய ஒரு லைனுக்கு பேர் என்ன? ஓகேங்களா? அதை கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து விஜயநகர பேரரசு, விஜயநகர பேரரசு எந்த ஒரு போருக்கு அப்புறம் அப்படியே நலிவடைய தொடங்கியது? இந்த அஞ்சு கொஸ்டின் கமெண்ட் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் கிளாஸ் கேள்வி கேள்வி கமெண்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து நான் கொடுத்த கொஸ்டின் கமெண்ட் பண்ணிக்கோங்க. மொத்தம் மூணு கமெண்ட் ஒவ்வொருத்தர் பண்ணிருக்கணும். Thank you. அடுத்த வீடியோ சந்திக்கலாம். Thank you.